சரக்கு போட்டிருக்க இல்லையா? வீடியோ எடுக்காம பின்ன என்ன எடுக்க சொல்ற? அத்தனை காரி அத்தனையும் போட்டு உடைச்சு விட்டுட்டு வந்துருக்காங்க. எல்லா வண்டியும் எடுத்து போயிட்டு இருக்காங்க அவன் பாட்டுக்கு. அத்தனை வண்டி பாருங்க எல்லாம்.
ஃபர்ஸ்ட்.
சார், அந்த வண்டி ஓட்டுனது யாரு? வண்டி ஓட்டுனது யாரு? வண்டி ஓட்டுனது யாரு? பின்னாடி இருந்தில்ல யாரு? வண்டி ஓட்டுனது யாரு? சார் புடிங்க சார், புடிங்க சார். எல்லா வண்டியும் அடிச்சு ஓட்டிட்டு இருக்கான் சார். சார் எல்லா வண்டி கிட்டத்தட்ட 8, 10, 12 காரு சார்.
மது போதையில் விபத்து ஏற்படுத்திய நபர் கோவை மாவட்டத்தை சேர்ந்தவர் ஹரிஹரன். இவர் இன்று வடவள்ளியில் இருந்து லாலி ரோடு சென்று கொண்டிருந்தார். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் மது போதையில் சுமார் 10க்கும் மேற்பட்ட கார்களின் மீது மோதி விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பிக்க முயன்றார். இதனைத் தொடர்ந்து அங்கிருந்த பொதுமக்கள் அவரை துரத்தி பிடித்தனர். இது குறித்து போக்குவரத்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சார், அந்த வண்டி ஓட்டுனது யாரு? வண்டி ஓட்டுனது யாரு?